இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நான் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம். தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் திருமயம் அருள்மிகு ஸ்ரீ சத்தியகிரீஸ்வரர் சிவன் கோவில் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ சத்தியமூர்த்தி பெருமாள் திருக்கோவில்.
லிங்கமே எங்கள் தாயுமான சுவாமி.
இந்த ஆலயம் புதுக்கோட்டையிலிருந்து காரைக்குடி செல்லும் சாலையில் 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருமயம் என்னும் சரித்திர பிரசித்தி பெற்ற ஊர். திருமெய்யம் என்கிற சொல்லே நாளடைவில் திருமயம் என இன்றைக்கு மருவி அழைக்கப்படுகிறது. திருமெய்யம் என்றால் உண்மையின் இருப்பிடம் என்று அர்த்தம். இந்த ஊரின் சிறப்புக்கு பெருமை சேர்ப்பவை ஊரின் நடுநாயகமாக உள்ள மலைக்கோட்டையும் மலையின் தெற்கு சரிவில் அருகருகே அமைந்துள்ள சிவன் விஷ்ணு குகை கோவில்களும் ஆகும். இந்த ஆலயம் 7ஆம் நூற்றாண்டில் மிக மிக நுட்பமான கலை சிறப்போடு உருவாக்கப்பட்ட குடைவரை கோவில்களாகும். சிவபெருமானுக்கு சத்தியகிரீஸ்வரர் என்பதும் விஷ்ணுவுக்கு சத்தியமூர்த்தி என்பதும் பெயராகும்.
நம்மை காப்பதுதான் கந்தனவன் வேலை.
திருமயம் கோட்டை பழங்காலத்தில் மன்னர்கள் மக்களை எதிர்நாட்டு மன்னர்களிடமிருந்து காக்கவும் மன்னர்கள் குடும்பம் வசித்து வரவும் மிகப்பெரிய கோட்டையை அமைப்பது வழக்கம். அந்த வகையில் விஜய ரகுநாத சேதுபதி தேவர் என்ற ராமநாதபுரம் மன்னர் 1687ஆம் ஆண்டு திருமயம் கோட்டையை நிர்மாணித்தார். புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் 40 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது இந்த கோட்டை. தற்போது நாம் காணும் கோட்டை பகுதிகளை விட இருமடங்கு பெரிதாக பழைய கோட்டை பகுதிகள் அமைந்திருந்ததாக வரலாறு கூறுகிறது. இதன் முக்கிய நுழைவாயில் தற்போது உள்ள கோட்டையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது. இந்த கோட்டையின் அடிவாரத்தில் சிவபெருமான் மற்றும் விஷ்ணு ஆகிய கடவுள்களுக்கு தனித்தனியே அருகருகில் கோவில்கள் அமையப்பெற்றுள்ளது. அக்கோவில் தர்பார் மண்டபம், தூண்களுடன் கூடிய பிரகாரம் மற்றும் பல்வேறு கடவுள்களுக்கான சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில்களுக்கு அருகில் மிகப்பெரிய கல்வெட்டு ஒன்றும் அமைந்துள்ளது. இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை இருந்து வருகிறது. பார்வை நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
இயக்கமெல்லாம் கடவுள் உன் கையிலே.
வாருங்கள், சத்தியகிரீஸ்வரர் மூலவராக உள்ள சிவன் கோவிலை பார்க்கலாம். வரலாற்று ஆவணமான சுவாரஸ்யமான ஒரு நாட்டாமை கூட்டம் 1224இல் திருமயம் கோவிலில் நடைபெறுவதற்கான கல்வெட்டை காண முடிகிறது. சத்தியகிரீஸ்வரம் என்னும் சிவன் கோவில் குன்றின் தெற்கு சரிவில் உள்ள குகை கோவில் ஆகும். திருமயம் கோட்டைக்குள் அமைந்துள்ள சத்தியகிரீஸ்வரர் சிவன் கோவில் அந்தரத்தில் இருக்கும் சிவன் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் வரலாறு கோட்டை கட்டப்பட்ட காலத்திலிருந்து தொடங்குகிறது. மூலவர் லிங்கமாக எழுந்தருளியுள்ளார். இங்கு கிழக்கு நோக்கி உள்ளது. குகை கோவிலின் வாயிலில் உள்ள துவாரபாலகர் சிற்பங்கள் குடுமியான் மலை சிற்பங்களைப் போல் எழிலானவை. மண்டபத்தின் சுவர்களிலும் மேல் விதானத்திலும் ஓவியங்கள் தீட்டப்பட்டிருப்பதற்கான அடையாளங்கள் உள்ளன.
லிங்கமே உயிர் வாழும் லிங்கமே.
சத்திய மகரிஷி பூஜை செய்த தலம். மதுரை கோவிலைப் போலவே சுவாமி சந்நிதியும் அம்மன் சந்நிதியும் கிழக்கு திசை நோக்கி இருக்கிறது. இந்த சிவாலயத்தை தனியே சுற்றி வர முடியாது. சிவன் பெருமாள் ஒரு சேர மலையை சுற்றி வந்தால் மட்டுமே கிரிவலம் செய்தல் முடியும். 1300 வருடங்களுக்கு முன்பு மகேந்திர பல்லவன் கட்டிய குடைவரை கோவில். அருகில் உள்ள பெருமாள் கோயிலுடன் இணைந்து கட்டப்பட்டிருக்கும் இந்த சத்தியகிரீஸ்வரர் சமேத ஸ்ரீ வேணுவனேஸ்வரி அம்பாள் திருக்கோவில் அருள் வாய்ந்தது. தர்மம் தாழ்ந்து அதர்மம் ஓங்கிய காலத்தில் சத்திய தேவதை மான் உருகொண்டு இங்கு ஓடி ஒளிந்து கொண்டு பெருமானை வணங்கி வந்தாலாம். அப்பொழுது இந்த இடம் வேணுவனமாக, அதாவது மூங்கில் காடாக இருந்திருக்கிறது. அதனால் இக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் அம்பாள் வேணுவனேஸ்வரி என்னும் திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். சத்தியகிரீஸ்வரர் அழகிய லிங்க ரூபமாக காட்சி அளிக்கிறார். இந்த ஆலயம் காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
நம சிவாயம் அதை மறந்து விட்டால் போச்சு.
அடுத்த கோவிலான பெருமாள் கோவிலை பார்க்கலாம். திருமயத்தில் குடிக்கொண்டிருக்கும் சத்தியமூர்த்தி தலம் வைணவர்களின் முக்கியமான கோவிலாகும். பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் இது 43வது திருத்தலமாகும். இக்கோவிலே ஆதிரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஆதிரங்கம் பெருமாள் கோவிலை விட காலத்தால் முந்தையது. விஷ்ணு குகை கோவிலில் அவர் அனந்த சயன மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அனந்த சயன மூர்த்தி மலையோடு சேர்ந்து பாறையிலேயே வடிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஆதிசேஷன் என்கிற 5 தலை அரவத்தின் மீது சயனித்திருக்கிறார். அனந்த சயன மூர்த்திக்கு பின்னால் உள்ள சுவரில் ஒரு கல்லில் ஒரு கதை நேர்த்தியாக வடிக்கப்பட்டிருக்கிறது.
தினம்தோறும் ஓம் நமோ நமோ.
குகை சுவரில் இடமிருந்து வலமாக கருடன், சித்திரகுப்தன், மார்க்கண்டேயன், பிரம்மா, தேவர்கள், ரிஷிகள், கிண்ணர்கள் ஆகியோரது உருவங்களும், வலது கோடியில் மது, கைதபு எனப்படும் இரு அசுரர்கள் கொடூர பார்வையுடன் சித்தரிக்கப்பட்டுள்ளனர். விஷ்ணுவின் காலடியில் பூதேவி திருவுருவம் வடிக்கப்பட்டுள்ளது. பெருமாளின் மார்பில் தஞ்சம் கொண்டுள்ள திருமகளை அவரது இடது கை அணைக்க வலது கை ஆதிசேஷனை தட்டி கொடுக்கும் பாவனையில் உள்ளது. இவை வெறும் சிற்பங்கள் மட்டுமல்ல, இதில் உயிரோட்டமுள்ள ஒரு கதையை சித்தரிக்கிறார் சிற்பி. தேவியர் அருகில் இருக்க ஏகாந்தமாக பள்ளி கொண்டிருக்கிறார் சத்தியமூர்த்தி பெருமாள். இந்த ஆலயம் காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
திருமலை ராஜ.
சைவ வைணவ பக்தர்களுக்கிடையே ஏற்பட்ட பிணக்கும் அதை தீர்த்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக நடந்த வரலாற்று சிறப்புமிக்க நாட்டாமை கூட்டமும், கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி கட்டப்பட்ட ஒரு உறுதியான கருங்கல் தடுப்பு சுவர் இன்றைக்கும் மாறாத வரலாற்று சான்றாய் கம்பீரமாய் நிற்பதை காண முடிகிறது. அக்கால வேளைகளில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இன்றைக்கும் சிவன் விஷ்ணு கோவில்களில் எந்த கருத்து வேற்றுமையும் பூசல்களும் இன்றி நாளும் பூசைகளும் விழாக்களும் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த இரண்டு ஆலயங்களுடைய வரலாறு உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இது போன்ற தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.